நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. செவ்வாய் பகவான் கும்பத்தில் ஒன்பது நாளும் மீனத்தில் இருபத்தி ஓரு நாளும் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் எட்டாம் இடத்தில், அதாவது ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. அவர் குரு பதினெட்டாம் தேதி ஏழாம் இடத்துக்கு மாறப்போகிறார். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த பதினெட்டாம் தேதி சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்தான பலம் இல்லையா ஏழாம் இடம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. சுக்கிரன் பாருங்கள், ஏழு குடையவன் அஞ்சில் உச்சம் நிலையில் இருக்கார். அப்புறம் ஆறாம் இடத்துக்கு கடைசி இருபது நாள் அங்கே வந்துடுறார். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அமக்கலமாக இருக்குமா? கண்டிப்பாக அமக்கலமாக இருக்கும். ராசியை குரு பார்க்கிறார் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. இது நாள் வரைக்கும் சனி பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. டென்ஷனாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, பிரச்சனையாக இருந்தது, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மருத்துவமனைக்கு போய் செலவு ப செலவு வச்சது, இப்படி பல ரீதியாக கௌரவ பிரச்சனை, உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்க, வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை இல்லை, இப்படி பலவாறாக பிரச்சனைகளை நீங்கள் லக்னத்தை சனி பார்த்ததால் சந்தித்தீங்க. இப்போவும் சனி பார்க்குறார், ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை.
அப்போது உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சாச்சு. குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால் என்னதான் சனி பார்த்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை. இழந்த கௌரவம் அந்தஸ்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு நிலை. ஓரளவுக்கு சுதாரிப்பாக நடந்துக்கிட்டு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நல்ல தனவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யம் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு செலவு. பெண்கள் என்ன வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க, அவ்வளோதான். இல்லை பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல் இல்லை ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்குவாங்க. இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கந்தி கண்டிப்பாக கான்ட்ரவர்சி வரும். ஏழுக்குடையவன் ஆறில் இருக்கிறதால கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஏன்னு சொன்னால் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. மூணாம் இடத்தை மகரத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வை. அப்போ இளைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. இதுவரைக்கும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங், அன்னோன்யம் இருக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. வெளிநாட்டு பயண திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். ஓரளவுக்கு பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். என்ன ப பங்காளிங்க வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, அக்கம் பக்கம் பிரச்சனையை ஆள்கிட்டே போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். படிக்கிற இடத்துல ஏதோ எவனோ யாராவது பிரச்சனை வரலாம், நிர்வாகத்தின் மூலியமாக இல்லை உடன் படிக்கக்கூடிய பிள்ளைகளாலும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உடனுக்குடன் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு கிடைக்கும், ஆனால் மறுநாள் அது வேறு ஒருத்தருக்கு போய் சேர்ந்துடும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக அந்த கம்பெனியிடமோ நிர்வாகத்திடமோ எச்சரிக்கையாக பேசுங்க, எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொழிலில் உத்தியோகத்தில் திருப்புமுனை ஏற்பட போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். உத்தியோகம் அப்படின்னும் பொழுது புதுசாக வேலை படித்து முடிச்சுட்டு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்கள் வேலைக்கும் முயற்சி பண்ணலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை நான் ஏற்கனவே கவர்மெண்ட்டில் இருக்கிறேங்க, ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. இப்போ அதெல்லாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ட்ரா ட்ரான்ஸ்ஃபராக, ப்ரொமோஷனாக, இன்க்ரிமெண்ட்டாக, இல்லை மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தா ஒன்று அவர் மாறி போயிட்டுருப்பார், இல்லை அவரே வந்து மனம் மாறி உங்களை கூப்பிட்டு நல்லா உட்காந்து உட்கார வச்சு நல்லா பாராட்டுவார், பேசுவார். இதுதான் நடக்கப்போகுது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாராளமாக பண்ணுங்கள். பதினோராம் இடத்தை குரு ப பதினொன்றில் கேது இருந்து நல்லது தான் செஞ்சார். இருந்தாலும் இளைய மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் வந்தது. இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கிறார் என்று சொன்னால், முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதுலேயும் வாக்கு பலிதம் கண்டிப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கிப்பணி, இப்படி உங்களை இப்போ வாக்கினை சா சா அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு அம்சம். நாலாம் இடத்துல சனி இருக்கார். அர்த்தாசிரம சனி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து வணங்கிட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். என்ன ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, தண்டோட வலி இப்படின்னு வலி நடக்க முடியலைங்க அப்படின்னு சொல்ல, படியேற முடியலைங்க, அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் இந்த சனி பகவானை நீங்கள் பிரீத்தி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலை வருது தலைப்பாயிட போகும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். ரொம்ப திருப்திகரமாக வந்து நீங்கள் வந்து செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும், அனுகூலத்தை தரும். அதே நேரத்தில் அந்நிய மொழி பேசுபவர்கள் கூட உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஞானிகள் குருமார்களுடைய தொடர்புகள் ஏற்படும் உங்களுக்கு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை. கோயில் கோயிலாக போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், அஞ்சு நாள் சந்திராஷ்டமம். சித்திரை ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது கடைசியில் சித்திரை. அப்போ இந்த அஞ்சு நாள் சந்திராஷ்டமாக இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ரொம்ப ஒரு அமக்கலமான ஒரு மாதம். சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.